ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான அன்பின் இயேசு நற்செய்தி ஜெபக்குழு குடும்பங்களின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த வருடத்தின் எட்டு மாதங்களிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை கடந்து வர செய்து ஒன்பதாவது மாதத்துக்குள்ளாய் அடியெடுத்து வைக்க தேவன் நமக்கு கிருபை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இது மனிதனால் உண்டானதல்ல, தேவன் கொடுத்த ஈவு. ஆமேன், ஆமேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த செப்டம்பர் மாதத்தின் முதல் நாளிலே தேவனுடைய வார்த்தையை கேட்கும்படியாய் வாக்குத்தத்தத்தை நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் இன்றைக்கு கருத்தாய் தியானிக்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் முதல் தேதிக்காக தேவ சமூகத்திலே காத்திருக்கும் பொழுது அந்த மாதம் முழுதும் கொடுக்க வேண்டிய அந்த போசாக்காக ஆண்டவருடைய ஆவியானவர் கர்த்தருடைய வார்த்தையை வாக்கு தத்தமாய் தருகிறார். அந்த வாக்கின்படியே கர்த்தர் நடத்தி வருகிறார். ஹல்லேலூயா. வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர். அவர் உயிரோடு கூட இருக்கிறார். நான் பிரசங்கிக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார். இந்த நாட்களிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு தந்த வாக்கு தத்தத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஆமென். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு தாயே, தகப்பனே, பிரியமான தம்பி தங்கியே, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசுகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் இந்த மாதம் முழுதும் உங்களை நடத்த அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமென். இந்த மாதத்தின் வாக்கு தத்தம், இந்த திறவுகோல் வாக்கு தத்தமாக தெய்வத்தின் ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் கொடுத்த வார்த்தை திருப்பாடல்களின் புத்தகம், சங்கீத புத்தகம் நூத்தி இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாவது இறைவார்த்தை. ஆண்டவர் சீயோனிலிருந்து உமக்கு ஆசீர் வழங்குவாராக. ஆண்டவர் கர்த்தர் சீயோனிலிருந்து ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதிக்கிற தெய்வம். இந்த நாட்களில இந்த எட்டு மாதங்களும், இந்த வருடத்தின் எட்டு மாதங்களும் பாடுகளோடு, பிரச்சனைகளோடு, பாரத்தோடு, வேதனையோடு கடந்து வந்தீர்களோ, கர்த்தர் சொல்கிறார், நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். சீயோனிலிருந்து, பரத்திலிருந்து, பரலோகத்திலிருந்து தெய்வம் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் வாழ்நாள் எல்லாம் எருசலேமின் நல்வாழ்வை காண்பீராக. உன் வாழ்நாள் எல்லாம், உன் வாழ்க்கையில இருக்கிற இந்த நாட்களில எல்லா நாட்களிலும் உன் குடும்பத்தின் ஆசீர்வாதங்களை நீங்கள் காணப்போகிறீர்கள். அந்நிய கண்கள் எல்லாம் எனக்கு அருமையானவர்களே, உங்கள் சொந்த கண்கள் காணப்போகிறது. ஆமென். இந்த மாதம் உங்களுக்கும் எனக்கும் கடவுளின் ஆசீர் நிறைந்த மாதமாய் விளங்கப் போகிறது. உன் புலம்பலை எல்லாம் ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற தேவன், உன் துக்கங்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்து கொண்டு உயிரோடு கூட எழுந்த தேவன், மரித்து மரணத்தை ஜெயித்து உயிர்த்து உயிரோடு இருக்கிற தெய்வத்தின் ஆவியானவர் உங்களோடு கூட பேசுகிறார். இதோ சீயோனிலிருந்து நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன்னை ஆசீர்வதிக்க உன் பக்கத்தில் வீட்டார் அல்ல, உன் தாய் தகப்பன் அல்ல, உன் கணவரோ மனைவியோ உன் நண்பர்களோ அல்ல. இதோ உன் தாயின் கருவிலை உருவாக்கின நான் உன்னை நான் ஆசீர்வதிக்கும்படியாய் இந்த மாதத்திலே உன் விலையேறப்பட்ட ஆசீர்வாதத்தை உன் சிரசில வைக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இதுவரை பெற்றுக் கொள்ளாத ஆசீர்வாதத்தை இந்த மாதத்திலே நீங்களும் நானும் உங்கள் குடும்பமும் என்னுடைய குடும்பமும் இதை கேட்கிற யாராயிருந்தாலும் சரி, என் அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரியே, பிரியமான தம்பி தங்கையே, உங்களை கர்த்தர் இந்த நாட்களிலே ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆசீர்வாதம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். அதே திருவசனம், அதே அதிகாரத்தில் நூத்தி இருபத்தி எட்டாம் அதிகாரம் முதல் வசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகள் நடப்போர் பேறு பெற்றோர், அவர் நடக்கிறவன் பாக்கியவான். அவன் மனைவிதான் ஆசீர்வாதத்துக்குரியவளா இருப்பா, அவன் பிள்ளைகள் தான் ஆசீர்வாதத்துக்குரியவளா இருப்பா. முதலாவது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். எதுக்கெல்லாம் பயப்படுறோம்? வியாதி வரும்போது பயப்படுறோம், பிரச்சனை வரும்போது பயப்படுகிறோம், இருளை கண்டு பயம், ஏதோ கடன் பாரத்தை கண்டு பயம், ஒரு மனிதனை கண்டு பயம். ஆனால் கர்த்தரை குறித்த பயம் எனக்குள் எப்படி இருக்கிறது? ஏன் எனக்கு ஆசீர்வாதம் இல்லை? ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே ஐஸ்வர்யம் இல்லை? ஏன் நான் ஆசீர்வதிக்கப்படவில்லை? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை. என் வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதனை கர்த்தர் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கிறார். அவன் பயப்படும் பொழுது, அவன் பயந்திருக்கும் பொழுது, அடுத்ததாக அவன் வழியில் நடக்கும் போது, அவர் காட்டுகிற வழியில் நடக்கும் போது, பயந்திருக்கும் பொழுது, என் வேதம் அழகாய் சொல்கிறது பாருங்கள். ரெண்டு குறிப்பேடின் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல தெய்வம் தாவீதை குறித்து தாவீதின் குமாரனாகிய சாலமோனிடத்துல பேசினார். அப்பா, முதல் வசனம் சொல்கிறது, அவன் தேவ சமூகத்தில் பலியிட்டான், எரிபலிகளை செலுத்தினார், ஆட்டு கடாய்களை செலுத்தினார். தேவ சமூகத்திலே தேவாலயத்தை கட்டி தேவ சமூகத்தில் நின்று பலியிட்டான். கர்த்தர் பேசினார், அப்பா எல்லாம் சரிதான், ஆனா உன் தகப்பனாகி தாவீது எனக்கு பயந்திருந்தான் பாத்தியா? உன் தகப்பன் உன் தகப்பன் உன் தகப்பன் எப்படிப்பட்டவன்? ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தவன். உன் தகப்பன் எப்படிப்பட்டவன்? சொந்த தகப்பனால் மறக்கப்பட்டவன். உன் தகப்பன் எப்படிப்பட்டவன்? சொந்த சகோதரால் மறக்கப்பட்டவன். ஆனால் அவனை உருவாக்கின, அவனை உண்டாக்கின தெய்வமாகி நான் அவனை மறவாதபடி அவனை அபிஷேகம் செய்து தேசத்தின் ராஜாவாய் உயர்த்தி வைத்தேன். அவன் குமாரனாகி நீ அவன் எவ்விதத்திலே எனக்கு பயந்து பணிந்து ஆராதித்து எனக்கு முன் நின்றானோ அப்படி நிற்பாய் என்று சொன்னால், அந்த கட்டளைகளை நியமங்களை நீ கடைபிடிப்பாய் என்று சொன்னால் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். உனக்கு பின்பதாக இஸ்ரவேலிலே அரசர்கள் இல்லாமல் போவதில்லை. இஸ்ரவேலின் தேசத்தின் ராஜாவாய் உனக்கு பின்பதாகவும் ஆழ்வார்கள். நீ கர்த்தருக்கு பயந்திருக்கணும். ஹல்லேலூயா. பயந்திருக்கணும். முதலாவது கடவுளுக்கு பயப்படுற பயம். இன்றைக்கு பக்தி இருக்கிறதே, பக்தி இருக்கிறதையா, அநியாயத்துக்கு பக்தி இருக்கிறத. எப்படியெல்லாம் பக்தி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கால்நடையா நடந்து போனா கடவுளை பார்க்கலாம், கலர் கலரா உடுத்து நான் கடவுளை பார்க்கலாம், அப்படிலாம் இருக்குது. ஆனா பயம் இல்லை, கடவுளை குறித்து பயம் இல்லை. தெய்வம் என்னை உருவாக்கினார், தெய்வத்துக்கு முன்னதாக நான் நிற்கிறேன் என்ற உணர்வோடு கூட ஆண்டவருக்கு முன்னதாக நிற்க வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் என்னை காண்கிறார். என்னை உருவாக்கின தேவன் என்னை காண்கிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கவனிங்கள், நீங்கள் பயந்திருப்பீர்கள் சொன்னால் உங்கள் பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள் ஆசீர்வாதமாயிருக்கும். அப்படித்தான் மோசே குறித்தும் வேதம் சொல்கிறது. மோசே கடவுளுக்கு பயந்திருந்தார். இதுபோல்தான் தாவீது கடவுளுக்கு பயந்திருந்தான். மோசேயை குறித்து வேதம் சொல்கிறது. இணைச்சட்டத்தின் புத்தகம் உபாகமம் புத்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது இறைவார்த்தை சொல்லி, கர்த்தர் ஒருவனை அவனை வழி நடத்தினார். அப்ப பயந்து இருந்தால் வழி நடத்த தேவன் வெளிப்படுவார். நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்று சொன்னாரே, அந்த தேவன் இந்த மாதம் முழுதும் உங்களை வழி நடத்தி உங்களை ஆசீர்வதிக்கிறதை அநேகர் காண போகிறார்கள். ஹல்லேலூயா. நான் பிரசங்கிக்கிற ஆண்டவராய் இயேசு உயிரோடு இருக்கிறார். உங்கள் சிரசை நீங்கள் இருக்கும் இடத்திலே உயர்த்தி ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, நாங்கள் வசிக்கும் பகுதியிலே ஒரு அருமையான ஐயா உண்டு. கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்று அல்லது எண்பத்தி ஐந்து வயது இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அவர் மத்திய அரசாங்கத்திலே பணிபுரிந்தவர். இருபது இருபத்தைந்து ஆண்டு காலம் இருக்கும் என்று சொல் நினைக்கின்றேன். அவர்கள் ரிட்டையர் ஆகி கடவுளுக்கு பயந்து வாழ்கிற ஒரு மனிதனாய் காண்கிறேன். அனுதினமும் காலை வேளையிலே தேவனுக்கு முன்னதாய் நின்று தேவனை சந்திக்க அதிகாலையில் எழுந்து வருகிறதை நான் கண்டிருக்கிறேன். அவர்களும் அப்படித்தான், அவர்கள் துணைவியாரும் அப்படித்தான்.
ஒரு முறை நான் அவரிடத்துல சென்று கேட்டேன், அண்ணா ஐயா உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு காரணம் என்னவென்று கேட்டேன். அவர்கள் சிரித்து கொண்டே சொன்னார்கள், நான் எனக்கு ஆசீர்வாதத்துக்கு ஒன்றும் குறையில்லையா, ஆசீர்வாதம் வந்ததுக்கு காரணம் நான் கடவுளுக்கு பயந்து நிற்கிறேன், அதனால ஆண்டவர் என்னையும் என் மனைவி பிள்ளைகளையும் ஆசீர்வதித்திருக்கிறார். எத்தனை தாழ்மையான பதில் பாருங்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் சொன்னார்கள், நான் பத்தாம் வகுப்பு படித்து ஒரு சீமேனாக, சாதாரண ஒரு சீமேனாக நான் அரசாங்கத்தில் பணிபுரிந்து சேர்ந்தேன். இருபத்தி ஏழு ஆண்டுகள் பணியாற்றினேன். பதினோரு முறை ப்ரமோஷன் பெற்றேன். கடைசி பணி என்று சொல்லக்கூடிய, முதல் பணி என்று சொல்லக்கூடிய பழைய துறைமுகத்தில் பெரிய பதவி என்று சொல்லக்கூடிய அந்த பதவியிலே என்னை ஆண்டவர் அமர்த்தினார். அது மாத்திரமல்ல, நான் வெளியே வந்தபோதும் எனக்கென்று ஒரு பிசினஸை கொடுத்து நல்ல முறையிலே அதை செய்யும்படி ஆண்டவர் கிருபை தந்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, அவளை நான் கண்டிருக்கிறேன். கடவுளுக்கு பயந்த மனிதன். ஐயாவின் பெயர் பகவத் சிங் என்று சொல்லப்படுகிறது. அவர் ஒரு கேஸ் கம்பெனி வைத்திருக்கிறார்கள். அன்னை கேஸ் என்ற ஒரு கம்பெனி வைத்திருக்கிறார்கள். நிர்வாகி அவர்தான். அவர்கள் பிள்ளைகளும் பயந்திருக்கிறார்கள். அந்த குடும்பங்கள் கடவுளுக்கு பயந்து நான்கு தலைமுறைகளும், தகப்பன், பிள்ளை, மருமக்கள், பேரப்பிள்ளைகள் எல்லாரும் ஆண்டவருக்கு முன்னால தேவாலயத்தில் வந்து நிற்கிறத பார்த்திருக்க. அது மாத்திரமல்ல, திருச்சபையில எங்க என்னென்ன முக்கிய காரியம் உண்டு அத்தனை காரியத்திலும் முன்னுரிமை கொடுத்து நிற்கிறதை கண்டிருக்கிறேன். காரணம் என்ன? கர்த்தருக்கு பயந்து இருக்கும்போது அவர் வழியிலே நடக்கும் பொழுது, பயந்து இருப்பது வேறு, அவர் வழியில் நடப்பது வேறு. அப்படி வழியில் நடப்பா என்று சொன்னால் உன் மனைவி உன் மனைவி ஆசீர்வதிக்கப்படுவாள். நீ பெற்றெடுத்த பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படும். இந்த மாதத்துல இதுவரை கிடைக்காத வேலைகள், இதுவரை தாமதித்திருந்த காரியங்கள் உன் பிள்ளைக்கு கிடைப்பதை நீ காணப்போகிறா. ஸ்போர்ட்ஸ்ல, விளையாட்டு துறையில, படிப்புல, தொழில் துறையில, ப்ரமோஷன்ல கர்த்தர் உன் பிள்ளைகளை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். சீயோனிலிருந்து கர்த்தர் உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதை அந்நிய கண்கள் அல்ல, என் அன்பு தாயே தகப்பனே, உங்கள் கண்கள், உங்கள் சொந்த கண்கள் காணும் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல எனக்கு அருமையானவர்களே, கவனிங்கள் கவனிங்கள், பிள்ளைகளின் பிள்ளைகளை காணும்படியா தீர்க்காயுசை கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு தீர்க்காயுசோடு இருந்தார்கள். கர்த்தருடைய வழியில் நடந்தார்கள், கர்த்தரை ஆராதித்தார்கள், கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தார்கள். நீங்களும் நானும் அப்படி வாழ்ந்திருக்கும் போது உங்களுடைய என்னுடைய சொந்த வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். நம் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா வனாந்தரங்களையும் கர்த்தர் மாற்றுவார். ஒருவேளை சரீரத்திலே சுகவீனத்தோடு தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்களோ, ஐயா என் சரீரத்தின் பலவீனத்தின் நிமித்தம் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். கேட்டுக்கொண்டு இருக்கும் போதே ஆவியானவருடைய வல்லமை, என் அப்பா இயேசுவுடைய கரம், தழும்புள்ள கரம் தொட்டு சுகமாக்குவதை நீங்கள் காணப்போகிறீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு உயிரோடு இருக்கிறார். சீயோனிலிருந்து, பரத்திலிருந்து, பரலோகத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறதை அநேகர் காணப்போகிறார்கள். ஹல்லேலூயா. அநேகருடைய கண்கள் அதை காணப்போகிறது. இப்ப சொல்லுங்க, வாயால உங்க வாயை விட்டு சொல்லுங்க, கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிறார். இந்த மாதம் என்னையும் என் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறார். நல்ல கவனிங்கம்மா, நல்ல கவனிங்க. ஆண்டவர் சமூகத்துல அவருடைய வார்த்தைக்கும் கட்டளைக்கும் நியமங்களையும் கடைபிடித்து வாழும் பொழுது அவர் வழிகாட்டும் தெய்வா, வழி காட்டுவா. நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்று சொன்னாரே, அந்த ஜீவனுள்ள வார்த்தையை வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை உள்ள ஜீவன் உங்களுக்குள் வரும். உங்கள் வாழ்க்கை வெளிச்சமாய் மாறும். நீங்கள் அநேகருக்கு வெளிச்சம் கொடுக்க போகிறீர்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் சீயோனிலிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. உன் வாழ்நாள் எல்லாம், உன் வாழ்நாள் எல்லாம் நல்வாழ்வை காணும்படி கர்த்தர் செய்வாராக. ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போமா? நாம் ஜெபிப்போம். இன்றைக்கு வாக்கு தத்தம் கொடுத்து இருக்கிறார். அந்த வாக்கு தத்தங்களை சொந்தமாக்கி நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் இந்த வாக்கு என் சிரசிலிருந்து என் கரத்தில் உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும். ஜெபிப்போமா? கண்களை ஒரு விசை மூடி கருத்தா ஜெபிப்போமா? எலியா உருக்கமாய் ஜெபித்தாரா? கருத்தாய் ஜெபித்தாரா? இந்த வாக்கு தத்தங்கள் உயிர் உள்ளது. வானமும் பூமி ஒளிந்து போகும், அவருடைய வார்த்தை ஒளிவதில்லை என்று வேதம் சொல்கிறது அல்லவா? எனக்கு அருமையான இந்த வாக்கு தத்தத்தை சொந்தமாக்கி நாம் ஜெபிக்க போகிறோம். இணைந்து ஜெபிப்போமா? ஆசீர்வாதம் தருகிற அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அற்புதமான நாளுக்காய் உமக்கு நன்றி. இந்த மாதம் ஒன்பதாம் தேதி தகப்பனே, முதல் காலை வேளையில உமக்கு முன்பதாக நிற்கும்படியா கிருபை தந்திர இந்த நாளிலும் ஆண்டவரே தகப்பன் நீர் கொடுத்த வார்த்தையை இன்றைக்கு இதை கேட்கும்படியாய் கொடுக்கும்படியாய் கிருபை தந்திரே, உமக்கு நன்றி. இதை கேட்கிற ஒவ்வொரு சபைகளிலும் ஒவ்வொரு இருதயத்திலும் கர்த்தருடைய ஆவியானவர் வெளிப்படுவீராக, வெளிப்படுவீராக. வாக்கு தத்தங்கள் ஆமென்றும் ஆமென் என்றும் இருக்கிறபடினால் இதை கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் வனாந்தரங்கள் செழிப்பாய் மாறட்டும். இந்த மாதம் முழுதும் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்துக் கொடும். சுகபலன் ஆரோக்கியம் தாரும். கையின் பிரயாசங்களை வாய்க்கச் செய்யும். போக்கையும் வரத்தையும் பொறுப்படும். மனைவி பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் பாதுகாத்து ஆசீர்வதித்து வழி நடத்தும். தலை முதல் கால் வரை ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் இயேசு கிறிஸ்து விலையேறப்பட்ட ரத்தத்துக்குள்ளாய் மறைத்துக் கொள்ளும். சத்துருவானவன் தொடாதபடி பாதுகாத்து வழி நடத்தும். தகப்பனே, நீர் கொடுத்த வாக்கின்படி கர்த்தர் சியோனிலிருந்து ஆசீர்வதிக்கிறான் வார்த்தையின்படி ஆசீர்வாதம் வெளிப்படட்டும்.
ஆசீர்வாதம் குடும்பங்களில் வெளிப்படுவதாக. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று வேதத்தில் எழுதி வைத்தாரே. ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர், நோவாவை ஆசீர்வதித்தவர், இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணும், ஆசீர்வதியும், ஆளுகை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.